அப்பா இருந்திருக்க வேணும், துணையா நிற்கும் ஷாலினிக்கு நன்றி. பத்மபூஷன் விருது குறித்து அஜித்குமார் சார் ஒரு அறிக்கையை விட்டிருக்காரு. அது என்னன்னு பார்த்துடலாமா? பத்மபூஷன் விருது அறிவிக்கப்பட்டுள்ள இந்த தருணத்துல என்னோட தந்தை இருந்திருக்க வேண்டும் என்று நடிகர் அஜித்குமார் சார் கூறியிருக்காங்க. இதனை பார்த்து நிச்சயம் தந்தை பெருமை கொள்வார் என்றும் கூறியிருக்காரு. நாட்டின் உயரிய விருதுகள்ல ஒன்றான பத்மபூஷன் விருது நடிகர் அஜித்குமார் சாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. 30 ஆண்டுகளுக்கும் மேலாக கலைத்துறையில் அளித்து வரும் பங்களிப்பு காரணமா இந்த விருதினை மத்திய அரசு வழங்கியுள்ளது. இதனால அஜித்குமார் சாரோட ரசிகர்கள் சோசியல் மீடியால உற்சாகத்தை வெளிப்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. பத்மபூஷன் விருது அறிவிக்கப்பட்டுள்ளதை தொடர்ந்து நடிகர் அஜித்குமார் சார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, குடியரசுத் தலைவரிடமிருந்து பத்மபூஷன் விருதை பெறுவது பெருமை அளிக்கிறது. இந்த கௌரவத்திற்காக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மற்றும் பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோருக்கு என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தேசத்திற்கான என்னோட பணியை அங்கீகரிக்கப்படுவதை பாக்கியமாக நினைக்கிறேன். இதற்காக என்றும் நம் நாட்டிற்கு நன்றியுடன் இருப்பேன். அதே சமயம் இது எனக்கு மட்டும் கிடைத்த வெற்றி அல்ல, என்னை ஆதரித்த அனைவருக்குமான வெற்றியாக நான் கருதுகிறேன். சினிமாவில் உள்ள மூத்தவர்கள், பல்வேறு துறை நண்பர்கள், பெயர் சொல்லப்படாத பலருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். எனது சினிமா பயணத்தில் உங்கள் அனைவரின் ஒத்துழைப்பும் ஆதரவும் முக்கிய பங்காற்றியுள்ளன. இந்த நேரத்தில் என் அப்பா இருந்திருக்க வேண்டும் என ஆசைப்படுகிறேன். இருப்பினும் அவர் நிச்சயம் பெருமையாக உணர்வார். என் மீது அளவு கடந்த அன்பை பொழிந்து எண்ணற்ற தியாகங்களை செய்த என் அம்மாவிற்கு நன்றி. அதே போல 25 ஆண்டுகளா எனக்கு உற்ற துணையா இருக்கக்கூடிய என் மனைவி ஷாலினிக்கு நன்றி. மகள் அனுஷ்கா, மகன் ஆத்விக், ரசிகர்கள், ஆதரவாளர்கள் ஆகியோருக்கு நன்றி. உங்கள் அன்பும் ஆதரவும் எப்போதும் எனது பயணத்திற்கான ஆர்வத்தையும் அர்ப்பணிப்பையும் வழங்க தூண்டுதலாக இருந்துள்ளது. அதனால் இந்த விருது எனக்கு மட்டுமல்ல, உங்களுக்கானதாகவும் இருக்கும். தொடர்ந்து உண்மையாகவும் நேர்மையாகவும் பணியாற்ற உறுதியாக உள்ளேன் என்று தெரிவிச்சிருக்காரு. Congratulation sir, and we always proud of you sir. So இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை கேட்கணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.